சொந்த வீடு கனவை நிறைவேற்றும் சிறுவாபுரி முருகன். அருள்மிகு பாலசுப்பிரமணியர் திருக்கோயில் வரலாறு. மூலவர் பாலசுப்பிரமணியர். ஊர் சிறுவாபுரி சின்னம்பேடு, மாவட்டம் திருவள்ளூர். கோயில் சிறப்புகள். கோயிலில் உள்ள விக்கிரகங்களில் பாலசுப்பிரமணியர் தவிர அனைத்து விக்கிரகங்களும் பச்சை கல்லால் ஆனவை. கோயிலின் முன்பகுதியில் உயரமான கொடிமரம் உள்ளது. இதன் அருகே உள்ள பச்சை மரகத மயிலின் அழகை வர்ணிக்காத புலவர்களே இருக்க மாட்டார்கள். ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக கூறப்படுகிறது. 4.5 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் சிறுவாபுரி முருகப்பெருமானின் முன் வலக்கரம் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கிறது. பின் வலக்கரம் ஜெபமாலை ஏந்தியும், முன் இடக்கரம் இடுப்பிலும், பின் இடக்கரம் கமண்டலம் தாங்கியும் உள்ளன. மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் முருகப்பெருமானை வேறு எங்கும் காண இயலாது. வள்ளியும் முருகப்பெருமானும் கைகோர்த்து நின்ற நிலையில் திருமணக் கோலத்துடன் அருள் பாலிப்பது மிகவும் சிறப்பு. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள் பாலித்த இடமாகவும் சிறுவாபுரி விளங்குகிறது. பத்மாசூரனை வீழ்த்தி வதம் செய்த முருகப்பெருமான் வெற்றி களிப்புடன் அங்கிருந்து புறப்பட்டார். வரும் வழியில் தங்கி இளைப்பாறிய இடமாக சிறுவாபுரி விளங்குகிறது. அப்படி தங்கிய போது இந்திரன் முதலான தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க முருகப்பெருமான் பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரில் இதே இடத்தில் கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ராமாயண காலத்தில் ராமபிரானுக்கும் லவ குசனுக்கும் போர் நடந்த இடமாக இவ்விடம் கருதப்படுகிறது. லவ குசா இருவரும் சிவபெருமானையும் முருகனையும் இங்கு வழிபாட்டு உள்ளார்கள். சொந்த வீடு பற்றிய கனவு என்பது எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் எல்லோராலும் அந்த கனவை அத்தனை எளிதாக அடைந்துவிட முடிவதில்லை. கையில் பணமிருந்தும் சொந்த வீடு அமையாதவர்கள் பலர் உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. உங்கள் உள்ளத்தின் உந்து சக்தியாக இருந்து உங்களுக்குரிய சொந்த வீட்டை அமைத்துத் தருகின்றேன் என்கிறார் சிறுவாபுரி முருகன். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு விசேஷம் இருக்கும். அதுபோல சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்தால் வீடு வாங்கும் கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்து உள்ளது. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை.